Friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, செயல் வந்து இந்தியாவுக்கு நம்ம ஃப்ளைட்டில் போக போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வியூவை. இது ரைஸு, ஃப்ரூட், அந்த தாய்லாண்டோட ஏர்போர்ட். வெளியே நம்ம ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகிறோம். வேலைக்கிழமை பத்து மணிக்கு இங்கே வந்துட்டோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலைல தான் நமக்கு ஃப்ளைட்டு. என்னன்னு தெரியாமல் நம்ம ஏர்போர்ட்டில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டு இங்கேயே நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். படுத்துருக்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்படியே கொரியன்ஸும் இருக்காங்க. அதனால் அவங்கள பார்த்தபடியே நாங்களும் படுத்து தூங்கிட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செயல் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இதுதான் நம்ம கொரியாவோட தலைநகரம், கேபிட்டல். இது வந்து பெரிய, ரொம்ப பெருசாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாகவே இருக்குது. நீட் அண்ட் நைட். நைட்டு அவ்வளோவா க்ரஷ் இல்லை. நாளைக்கு காலைல தான் நம்ம க்ரஷ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே நான் தூங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ ஒரு வழியாக நம்ம தூங்கி எந்திரிச்சாச்சு. நைட்லாம் எங்கே ஆளே இல்லை. இப்போ பார்த்தா குடு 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 குடுன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அத்திக்கு என்ன எல்லாரும் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கிளம்பி போயிட வேண்டியதுதான். நைட்டு நல்லபடியாக தூங்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ஃப்ளைட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி ஏறி ஓடிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னும் நம்ம ஃப்ளைட்டுக்கு ரெண்டு மணி நேரம் இருக்குது. பொறுமையாக போய்க்கலாம். நைட்டு அனாதையாக இருந்தது. காலைல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ளைட் ஏற கிளம்பிட்டோம். இனி போயிட்டு செக்கிங் ஆக வேண்டியது தான். செயல் டு தாய்லாந்து பேங்காங் போகிறோம் நம்ம. அங்கேருந்து ஒரு கனெக்டிங் ஃப்ளைட்டு. அங்கேருந்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக சென்னை. ஆக மொத்தம் நம்மளும் மூணு ஃப்ளைட் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சோகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ராவல்லே வாழ்க்கை முடிஞ்சிடும் போல். போயிட்டு பார்க்கலாம். பிடிஎஸ் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பிடிஎஸ் பிடிஎஸ் வந்திருக்காங்க. போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். ஒரே கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏழு ஐம்பதுக்கு தான் போர்டிங் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இப்போமே வந்து நிற்கிறோம். அவ்வளோ கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏர்போர்ட்டு. நம்ம ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். நம்ம போர்டிங் பாஸ்லாம் எடுத்தாச்சு. ஃப்ளைட் செக்இனுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து ஃப்ளைட்டு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அதில் தான் ஏறி போகணும். இப்போ க்ளீனிங் வேலை போயிட்டுருக்கு போல். போனதுக்கப்புறம் நம்ம ஏறி போயிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகிறோம். ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போகிறோம்.
நம்மளாலும் ஃப்ரெண்டில் போயிட்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறோம் நம்ம. நம்ம எக்கனாமி தான் ஃப்ரெண்ட்ஸ். பொடி நடையாக நடந்து போயிட்டு இருக்கோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ளைட்டு, பெரிய ஃப்ளைட். இந்த வாட்டி வசதி ஆகிட்டோம் நாங்கள். பார்த்தீங்களா, ஜெட்டுமா பெருசாக இருக்குது டர்பைனு. அவ்வளோதான், முப்பதாயிரம் அடி மேலே போவோம். அடித்து ஏற்ற வேண்டியதுதான். இங்கே பாருங்க டர்பைனு. பா உள்ளே போயிட்டு எடுப்போம். ஆமாம், நம்மளை welcome சொல்ல ரெண்டு ஆயா இருக்காங்க.
ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
வீட்டுக்குள்ளே வந்து விட்டோம். வந்து பொறுமையாக போய்கிட்டு இருக்கிறோம். போகிறோம் போகிறோம் போய்கொண்டே இருக்கிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு தலவாணி, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு மானிட்டர் டிஸ்பிளே எல்லாம் இருக்குது. ஹெட்செட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதுதான். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜர்க்கு கொடுத்துச்சு. சொர்ணம் பறக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க பார்க்கலாம். ஸ்வைன் டேக் ஆஃப் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு விண்டோ சீட்டு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வைப்ரேட் ஆகுது. தூக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கிட்டாங்க. ஃப்ளைட்டு பறந்துடுச்சு. பறந்துடுச்சு பறந்துடுச்சு, ஃப்ளைட்டு பறந்துடுச்சு. ஐயப்பா இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ளைட்டோட மானிட்ரு. இதில் வந்து இன்ஃபர்மேஷன் போனீங்கன்னா நம்ம மேப்பு ஃப்ளைட் பார்த்து எடுத்துக்கலாம். கேமரா இப்போ வந்து பார்த்தீங்களா ஃப்ளைட் எப்படி பறக்குதுன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் ஃப்ளைட் பார்த்து இதில் போனோன்னா எவ்வளோ தூரம் போகணும், டைமு, எஸ்டிமேட் டைமு, அதான் ஹைட்டு, ஸ்பீடு எல்லாம் வரும். நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. மூவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு மூவிஸில் போயிட்டு வேர்ல்டு சினிமா போனால் அமரன் படம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வியூவை, அப்படியே மேகமூட்டத்துக்கு மேலே வந்தாச்சு நம்ம. அப்படியே ஏர்ப்ளே அந்த ஏரோப்ளேனே அப்படியே ஃப்ரீஸ் ஆகுது போல். வெளியே அவ்வளோ கிளைமேட்டு மைனஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஃப்ளைட்டு.
பாருங்க, இருபத்தாறாயிரத்தி ஐநூறு அடி வந்தாச்சு. இருபத்தாறாயிரத்தி ஐநூறு அடி, எண்ணூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்ரு, வெளியே மைனஸ் அம் நாற்பத்தேழு டிகிரி. பேங்காக்கு இன்னும் மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆய நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் ஆகிட்டோம். அதுக்குள்ளே இதாம்மா பார்த்து வந்துடுச்சு. நமக்கு மட்டும்தான் நான்வெஜ்ஜு, இவங்கெல்லாம் வெஜ்ஜு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னான்னு பார்க்கலாம். ஒன்று கொடுத்துருக்காங்க. வேற என்னடா அதில் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரூட் சாலட்டு, ஆனால் ரெண்டு ஃப்ரூட்டு தான் இருக்குது. அப்புறம் வெஜிடபிள் சாலட்டு, அதை ஓப்பன் பண்ணு. அதில் ஒரு தக்காளி இதெல்லாமே போட்டு, வெண்டைக்காய், சாரி அது என்னது வெள்ளரிக்காய், ஏதோ ஒரு க்ரீமு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது என்னது? வெறும் கப்பு ஜூஸ் போட்டு குடிக்க. அது அது என்ன சோறுன்னு பார்ப்போம்.
White rice.
Friends, என்ன சோறுன்னு பார்ப்போம். பன்னீர் ரைஸா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஏதோ ஒன்று ரைஸு போட்டு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தான் இன்னும் சாப்பாடு வரல ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வரும்னு நம்மளும் குருவி காத்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்கோம். ஜி எப்படி இருக்கு ஜி? நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? வெக்கப்படுறாரு. ரைஸு, ஃப்ரூட், அந்த வெஜிடபிள், அப்புறம் சிக்கன் கறி, இங்கே ஏதோ ஒரு துவையல், ரெண்டு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பன்னு, அது என்ன இது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரைஸ் கிராக்கரு, அப்புறம் ஒரு சாஸு. சாப்பாடு நல்லாவே இருந்தாச்சு. நம்ம நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் வெயிட்டிங்க. நம்ம நம்ம லேண்ட் ஆக போகிறோம். இதோ உங்களுக்காக நேரடி காட்சிகள் ஃப்ரெண்ட்ஸ். வீல் ஓப்பன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம குதிக்க வேண்டியதான் மேலே இருந்து. அந்த விங்கு டைரக்ஷனை பாருங்கள், டவுன் ஆயிடுச்சு பாருங்கள். அப்போல்லாம் நம்ம இறங்க போகிறோம். தலை தான் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக சுற்றுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டி ஆட்டி போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போகிறான் போல். கொஞ்சம் சொதப்புனாலும் அந்த வேலையில் சொருவிடுவான் போல் பையன். கரெக்டாக தான் பையன் போயிட்டுருக்கான், ஒன்றும் பிரச்சனைக்கு இல்லை. நம்மளுக்கு தலை தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றுது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. போ போ நம்ம இறங்குனதோட ஜிங்குன்னு அந்த ரெக்கை உயரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லேண்டிங் கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்காவான ஒரு லேண்டிங்கை போட போகிறார் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாப்பிள்ளை பையன். இங்கே பாருங்க, தே தேஞ்சி தேஞ்சி எப்படி இருக்குதுன்னு. அண்ணா இறங்கி விட்டார்.
ஃப்ரெண்ட்ஸ் இறங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தீட்டுச்சு. இன்னும் ஒருக்கா தான் போக வந்துச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் லேண்டிங் கியர் ரெக்கை தூக்கிடுச்சு பார்த்தீங்களா? மாப்பிள்ளை ஜம்முன்னு இறங்கிட்டான். அவ்வளோவா சேக்கே இல்லை. நல்ல டிரைவர் போல். நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லேண்ட் ஆகிட்டோம். நம்ம அடுத்து கனெக்டிங் ஃப்ளைட்டுக்கு போக வேண்டியதான். பொறுமையாக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து போயிட்டு கனெக்டிங் ஃப்ளைட்டுக்கு நான் அஞ்சு மணி நேரம் இருக்குது. போயிட்டு வெயிட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணிட்டு ஏறிட்டா அடுத்து இந்தியா தான். மொத்தமாக மூணு ஃப்ளைட்டு, ரெண்டு ஃப்ளைட்டு நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து இந்தியாவுக்கு தான் ஃப்ளைட். தாய்லாந்துக்கு வந்து விட்டோம். இங்கே தாய்லாந்திலிருந்து அடுத்து நம்ம இந்தியாவுக்கு செல்ல வேண்டும். அந்த கனெக்டிங் ஃப்ளைட் போட்டிருக்காங்கல்ல, அதை பார்த்து அப்படியே போக வேண்டியதுதான். இப்போ நம்ம தாய்லாந்தில் தான் இருக்கோம். ஆனால் வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போக முடியாது. தாய்லாந்தில் எங்கே இருக்கோம்னா பேங்காக்கு. ம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஃப்ளைட்டு. ஃபைனல் ஃப்ளைட்டு ஏற போயிட்டு இருக்கோம். நைட் ஆயிடுச்சு. எனக்கு நைட்டு ஒரு மணிக்கே நம்ம சேர்ந்துருவோம். பாருங்க பாருங்க, ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம போயிட்டு நம்ம இடத்த கண்டுபிடிப்போம். நம்மளுக்கு விண்டோ சீட் கிடச்சிருச்சு. நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். தாய்லாண்டோட ஏர்போர்ட். நம்ம கிளம்பிட்டோம் இந்தியாவுக்கு. ஃபைனல் ஃப்ளைட்டு இதுதான். இன்னும் மூணு நாலு மணி நேரத்தில் போயிடலாம். ஃப்ளைட்டு தூக்கியாச்சு, டேக் ஆஃப் ஆயிடுச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தாய்லாந்து. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேங்காங், தாய்லாந்து பேங்காங் ஃபுல்லாகவே பாருங்கள் சிட்டி தான். நம்ம தாய்லாந்தை விட்டு போகிறோம், நம்ம நாட்டுக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய சிட்டின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பா சாப்பாடு வந்துடுச்சு. ப்ரானு, ஃப்ரூட் சாலட்டு, ஒரு ஐஸ்கிரீமு, பன்னு, அப்புறம் ஃப்ரைடு நட்ஸு. இதே வெஜ்ஜு பார்த்தோன்னா ப்ரானுக்கு பதில் பன்னீர் பட்டர் மசாலாவும் பட்டாணியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் சென்னைக்கு வந்து விட்டோம். இதான் நம்ம சென்னை. சென்னை பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக இந்தியாவுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சென்னையை பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு லேண்டிங் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக சென்னை வந்தாச்சு. பயணம் இனிதே முடிந்தது. மாப்பிள்ளை நல்லா வெட்டி வெட்டி ஓட்டிகிட்டு இருக்கான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லேண்ட் ஆகியாச்சு. நம்ம சென்னை வந்துட்டோம். என்ன ஒரு சந்தோஷம் அந்த கரடிக்கு,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நம்மளுக்கு தமிழ் எழுத்தை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே நம்ம ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக நம்ம ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகிறோம். பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. இனி நம்ம ஊருக்கு தான் போகணும். அதுக்கு பஸ்ஸு பஸ்ஸு எப்போன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு. இப்போ நைட்டு ஒன்றரை, இன்னொரு எட்டு